ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த Gujarat Titans vs Kolkata Knight Riders மேட்சை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈடன் கார்டனில் நடந்த இந்த மேட்ச்சில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை குஜராத் 39 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சு ஃபஸ்ட் பிளேஸில் தக்க வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். முதல்ல டாஸ் ஜெயிச்சு KKR கேப்டன் அஜின்கியா ரஹானே பவுலிங்கை சூஸ் பண்ணார். ஈடன் கார்டன் பிச்சு வந்து பேட்டிங்க்கு சாதகமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். குஜராத்தோட பவுலர்ஸ் வந்து இதுக்குள்ளே வருவாங்களா அப்படின்னு பார்ப்போம். குஜராத் 7 மேட்ச்சில் 5 மேட்ச் ஜெயிச்சு டாப்பில் இருந்தாங்க. KKR 7 மேட்ச்சில் 3 ஜெயிச்சு 7வது இடத்துல இருந்ததுனால இந்த மேட்ச் வந்து KKRக்கு ரொம்ப முக்கியமான மேட்சாக இருந்தது. GT first bad பண்ண ஆரம்பித்தாங்க. ஆரம்பம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. பவர் பிளேயில் 45 ரன் தான் எடுத்தாங்க, ஒரு விக்கெட்டும் இல்லாமல். ஆனால் சுப்மன் கில் வந்து கடைசியாக 90 ரன்னும் சூப்பர் ஃபார்மில் ஆடி ஆட்டத்தை முன்னெடுத்துட்டு போனார். செம ஃபார்மில் இருக்கிற சாய் சுதர்ஷன் இந்த மேட்ச்லேயும் ஒரு 50-யை போட்டு ஆரஞ்சு கேப்பை மறுபடியும் பிடிச்சாரு. கடைசி ஓவரில் ஜோஸ் பட்லர் 41 ரன் அடித்து ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணார். ஆனால் ஒரு சிக்ஸர் கூட இல்லை. GT வந்து 20 ஓவரில் 198 ரன் எடுத்தாங்க. KKR பவுலிங்கில் மொயின் அலி செம டைட்டாக போட்டார். 2 ஓவரில் 10 ரன் கொடுத்துருந்தாரு. ஆனால் ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டாங்க. 191 ரன் சேஸ் பண்ணுறது வந்து ஈடனில் சாத்தியம்தான். ஆனால் GT பவுலிங்கை பார்த்தா அது வந்து சவாலாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. KKR வந்து 199 ரன்னை டார்கெட்டாக சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் முதல் ஓவர்லேயே முகமது சிராஜ் வந்து ரஹ்மனுல்லா குர்பாஸை அவுட் பண்ணி KKRக்கு ஷாக் கொடுத்தாரு. சுனில் நரேன் 10 ரன், வெங்கடேஷ் ஐயர் 14 ரன், ரிங்கு சிங் 8 ரன்னு சொல்லி மிடில் ஆர்டர் வந்து சரிஞ்சுது. அஜின்கியா ரஹானே ஒரு பக்கம் 50 ரன் அடித்து சண்டை போட்டார். ஆனால் மற்ற பக்கம் விக்கெட் விழுந்துகிட்டே இருந்தது. ரன் ரேட்டை கொஞ்சம் கூட மேட்ச் பண்ண முடியல. ரஷித் கான் 2 விக்கெட் எடுத்து ஆண்ட்ரே ரசலை ஸ்டெம்பிங் பண்ண மேட்ச் மொத்தமாக மாறிச்சு. ரஷித் கிருஷ்ணா 2 விக்கெட் எடுத்திருந்தார். KKR 20 ஓவரில் 159 ரன் தான் எடுத்தாங்க. 39 ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க. GT பவுலிங்கில் சிராஜ், ரஷித் கான், பிரசித் கிருஷ்ணா, சாய் கிஷோர், இஷாந்த்னு எல்லாரும் ஒவ்வொரு விக்கெட் எடுத்து மேட்சை கண்ட்ரோல் பண்ணாங்க. இந்த மேட்சோட ஹைலைட்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா சுப்மன் கில் வந்து 90 ரன்ஸ் அடிச்சிருந்தார். மொயின் அலியோட சிக்ஸர் 4ன்னு அடித்து பிளேயர் ஆஃப் the match வாங்கினார். சாய் சுதர்ஷன் ஆரஞ்சு கேப் வாங்கியிருந்தார். இந்த சீரீஸில் ஆடின 8 மேட்ச்சில் 5 ஆஃப் செஞ்சுரி அடித்து செம ஃபார்மில் இருக்கார் சாய் சுதர்ஷன். ரஷித் கான் வந்து விக்கெட் எடுக்க மாட்டேங்கிறாரு, ரன்ஸ் நிறையா போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப இந்த மேட்ச்சில் 2 விக்கெட் எடுத்து ரஷித் கானும் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்காரு. அடுத்து பிரசித் கிருஷ்ணா இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டுட்ருக்காரு. GT பேட்டிங்கில் கில்லு சுதர்ஷன் பார்ட்னர்ஷிப்பு ஆட்டத்தை எப்போவுமே செட்டப் பண்ணுது. பவுலிங்கில் ரஷீத், பிரசித் கிருஷ்ணா KKRஐ கொஞ்சம் கூட கண்ட்ரோல் கொண்டு வரவே விடலை. KKR batting middle ஓவர்ஸில் 36 பாலுக்கு ஒரு பவுண்ட்ரி கூட அடிக்காமல் CSK மாதிரியே தடுமாறினாங்க.
GT கேப்டன் சுப்மன் கில் சொன்னப்போ, எங்கள் டீம் வந்து செம்ம பேலன்ஸ்டாக விளையாடுறாங்க, பேட்ஸ்மேன் ஃப்ரீயாக ஆடுறோம், பவுலர்ஸ் செம்மையாக பிளான் பண்ணி விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னார். KKR கேப்டன் அஜின்கியா ரஹானே வந்து எங்கள் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் செம வீக்காக இருக்குது, மிடில் ஓவர்ஸும் ரொம்ப வந்து விளையாடவே மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொன்னார். இந்த வெற்றியோட GT 8 மேட்ச்சில் 6 ஜெயிச்சு 12 பாயிண்ட்டோட டேபிள் டாப்பில் இருக்காங்க. KKR 8ல் 3 ஜெயிச்சு 7வது இடத்துல இருக்காங்க. பிளே ஆஃப் சான்ஸ் வந்து இனி அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் KKR வந்து இங்கேருந்து எப்படி போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.